ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 899வது ஸ்லோகம். ஸ்லோகம் பெருசு, கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸ்தித்வா பூர்வம் க்வச்சன பவதி பத்ரபீடஸ்ய மத்யே ரத்ன உதஞ்சத் கிரணநிகரா ரங்கிணः பாதரக்ஷே व्याकीर्णानां नृपति विरहात् देवी वर्णाश्रमाणां नूनं सीमा विभजन सहं निर्ममे सूत्रपातं. स्थित्वा पूर्वं क्वचन भवति भद्रपीठस्य मध्ये रत्न उदञ्चत् किरणनिकरा रङ्गिणः पादरक्षे व्याकीर्णानां नृपति निरहत् देवी वर्णाश्रमाण नूनं सीमा विभजनसहं निर्मम सूत्रपातं. ரங்கிணः பாதரக்ஷே தேவி, ஸ்ரீரங்கநாதனின் பாதரக்ஷையே தேவியே அப்படின்னு கூப்பிடுறார். ரத்ன உதஞ்சத்து கிரண நிகரா, உமது ரத்னக்கற்கள் வீசும் ஒளி கிரணங்களால் பிரகாசிக்கிறீர். நிகரானா பிரகாசிக்கிறீர் புரிஞ்சுக்கோங்க. நிருபதி விரகத்து, நிருபதி விரகாத்து, அரசர்கள் யாரெல்லாம் தசரதன் வானுலகம் எய்த, ராமன் காட்டுக்கு போக, பரதன் அரியணை ஏற மறுக்க, அதனால் என்னாச்சு? அரசர்கள் நிருபத்தின்னா அரசன், விரகாத்துன்னு இல்லாத, நிருப விரகாத்து அரசர்கள் இல்லாத நிலையில் காரணம் சொல்லிட்டோம் நம்ம. தசரதன் வானுலகு எய்த, ராமன் காட்டுக்கு போக, பரதன் அரியணை ஏற்க மறுக்க, அப்படி ராஜ்யம் இல்லாமல் போயிடுது. கொச்சன திடீரென்று பவதி தேவரீர் பத்ரபீட்டஸ்ய மத்தியே அழகிய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து வியாகீர்ணானாம் குழம்பிய மனநிலையில் இருந்த மக்கள் நன்னெறியில் நிற்க வர்ணாசிரமாணாம் நூனம் சீமா விபஜன சகம், இதெல்லாம் அவர்கள் நிற்கும்படியாக வியாக்கீர்ணானாம்னா வருத்தத்தில் இருக்கிற தான் இருக்குது, அந்த மக்கள்னு நாம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் அவர்கள் நன்னறியில் செல்வதற்காகவும் சேர்த்துக்கிறோம். அதனால் வர்ணாசிரமாணாம் நூனம் சீமா விபஜன சகம், அவரவர் கர்மங்களையும் கடமைகளையும் எல்லைகளையும் பாகுபடுத்தி நிர்மமே நிர்மமேன சுயநலம் இல்லாது, சூத்திரபாதம் வழிவகுத்து, பூர்வம் முன்னிருந்தபடியே ஸ்திதா நிலை நிறுத்தினீர். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. மொத்த அர்த்தத்தையும் சேர்த்து படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸ்ரீரங்கநாதனின் பாதரட்சையே தேவியே, உமது ரத்னக்கற்கள் வீசும் ஒளிக்கிரணங்களால் பிரகாசிக்கிறீர். ஒரு தனி ஸ்டேட்மெண்ட்டு. அரசர்கள் இல்லாத நிலையில், காரணம் தசரதன் வானுலகு எய்த, ராமன் காட்டுக்கு போக, பரதன் அரியணை ஏற மறுக்க, அதனால் அரசர்கள் இல்லாத நிலையில் திடீரென்று தேவரீர் அழகிய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து குழம்பிய மனநிலையில் இருந்த மக்கள் நன்னெறியில் நிற்கும்படியாக அவரவர் கர்மங்களையும் கடமைகளையும் எல்லைகளையும் பாகுபடுத்தி சுயநலம் இல்லாது வழிவகுத்து முன்பு இருந்தபடியே நிலை நிறுத்தினீர். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தோட தான் படிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்தித்வா பூர்வம் க்வச்சன பவதி பத்ரபீடஸ்ய மத்தியே ரத்ன உதஞ்சத் கிரணநிகரா ரங்கிணः பாதரக்ஷே வியாகீர்ணானாம் நிருபதி விரகாத் தேவி வர்ணாசிரமாணாம் நூனம் சீமா விபஜனசகம் நிர்மமே சூத்திரபாதம். இப்போ நாங்கள் பார்க்கும்போது 900வது ஸ்லோகம், 900th ஸ்லோகம் இது. மாதா மஞ்சுஸ்வன பரிணத பிரார்த்தனா வாக்கிய பூர்வம் நிக்ஷிப்தாயம் துவி சரணயோः பாதுகே ரங்கமர்த்துः त्वयि ஆயத்தம் கிமபி குசலம் ஜானதீனாம் பிரஜானாம் பர்யாப்தம் தத் ந கலு ந பவதி ஆத்மநிக்ஷேபகிருத்யம். மாதः மஞ்சுஸ்வன பரிணத பிரார்த்தனா வாக்கியபூர்வம் நிக்ஷிப்தாயாம் त्वयि சரணயோः பாதுகே ரங்கமர்த்துः त्वयि ஆயத்தம் கிமபி குசலம் ஞானதீனாம் பிரஜானாம் பர்யாப்தம் தத் ந கலு ந பவதி. தத் தன்னன்னு இருக்கும், தன்ன கலுன்னு இருக்கும். ஆமாம், தத்து ந கலு ந பவதி ஆத்மநிக்ஷேப கிருத்தியம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. இதில் நம்ம இதுலேருந்து நமக்கு ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. அது என்னன்னா, நாம் ஆச்சாரியனை அடைந்தால் போதும். ஆச்சாரியன் நமக்கு எல்லாருக்குமாக பெருமானை சரணடைந்து நாமும் பெருமானை சரணடைந்ததாக ஏற்றுக்கொள்வான் அப்படின்னுங்கிற ஒரு மெயின் மெசேஜ் இருக்குது இந்த ஸ்லோகத்தில். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரங்கபர்த்துகு பாதுகே மாதஹா, மாதகான்னு கூப்பிடுறார். ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே அன்னையே. தொயி சரணயோகு நிக்ஷிப்தாயாம் உமது திருவடிகளில் சரண் புகுந்தவர்கள் பெருமானின் திருவடிகளை உம்மை அணிவிக்கும் போது உம்மை சரணடைகிறார்கள். அவன் என்ன பண்ணுறான்? உம்மை, அதாவது இந்த பாதுகையை பெருமானுடைய திருவடியில் போய் சேர்க்கிறான். மஞ்சுஸ்வன உமது மணிகளின் இனிய நாதத்தால் செய்யப்பட்ட, இனிய நாதம் தான் இருக்குது. மஞ்சுஸ்வனா இனிய நாதம், இதனால் செய்யப்பட்ட பரிணத பிரார்த்தன வாக்கியபூர்வம் முழுமையான பிரார்த்தனை வார்த்தைகளின் காரணமாக, அதாவது பாதுகை கால் அணிஞ்சுக்கிற போது அந்த மணிகள் ஒரு சத்தம் எழுப்புறது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னா, நம்ம பெருமானை சரணடைகிற போது நாம் என்னென்னலாம் சொல்லுவோமோ அதெல்லாம் முழுசாக சொல்லின்னு இருக்கான். அது நிறைய லிஸ்ட் எழுதியிருக்கா, நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம். அது முழுமையான பிரார்த்தனை வார்த்தைகளின் காரணமாக தொயி ஆயத்தம் ஜானதீனாம் பிரஜானாம் கிமபி குசலம் பர்யாப்தம் ந பவதி ந, எல்லாம் சேர்த்து படிச்சுட்டேன் நான். உம்மால் அடியோங்களுக்கும் தேவையான எல்லா க்ஷேமங்களும் கிட்டாமல் இருக்காது என்பதை அறிந்தவர்களுக்கு, இந்த ஜானதீனாம் அப்படின்னா இந்த மெசேஜ் தெரிந்தவர்கள். தொய் உம்மால் ஆயத்தம், நமக்கு குசலம்னா நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் எல்லா க்ஷேமங்களும் பர்யாப்தம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதில் என்ன சொல்ல, ந பவதீன கிடைக்காது அப்படின்னு இல்லாதனால அப்படின்னு அர்த்தம். இந்த அறிவை பெற்றவர்கள் உம்மால் அடியோங்களுக்கும், நான் பாதுகையை சேவிச்சிருக்கோம், ஆனால் அடியோங்களுக்கும் தேவையான எல்லா க்ஷேமங்களும் கிட்டாமல் இருக்காது என்பதை அறிந்தவர்களுக்கு அந்த ஜானதீனா. இதுதான் அந்த முக்கியமான நமக்கு வேண்டிய அறிவு. நம்ம பாதுகை சரணடைஞ்சால் போகிறோம். பாதுகை நமக்கு நாம் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி பெருமாளை சரணடையும். அதனால் நமக்கு வேண்டியதெல்லாம் கிட்டும்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா? அறிந்தவர்களுக்கு ஆத்ம நிக்ஷேப கிருத்தியம், தங்களால் அப்படிப்பட்டவர்களால் ஆத்ம சமர்ப்பணம் ந பவதி செய்ய தேவையில்லை. இவன் தனியாக முயற்சி எடுத்துக்கவே வேண்டாம். பாதுகையை போய் சேர்ந்தா போகிறோம். பாதுகையை பெருமானுடைய திருவடிகளில் அணிவிக்கப்படும் பொழுது பாதுகை தன்னுடைய இனிய நாதங்களால் என்னென்ன பிரார்த்தனையெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டதுனால நாம் தனியாக பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இதுதான் மெசேஜ். இந்த பாதுகையை ஒரு ஆச்சாரியனாகவும் நம்மை போன்ற அடியவர்களெல்லாம் அந்த பாதுகையை சேவிக்கிற ஆச்சாரியனுக்கு கீழே இருந்தால் போகிறோம். நாம் ஆச்சாரியனை விழுந்து சேவிச்சா போகிறோம். அவர் நமக்கு தேவையானதையெல்லாம் பெருமானை சரணடைந்து நமக்கு பெற்று தருவார் அப்படிங்கிற அந்த பொதுவான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துலேருந்து. ஸோ இதுதான் நான் வந்து ஒரு தரம் இன்னொரு தரம் அர்த்தம் படிச்சுட்டுமா. ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே அன்னையே, உமது திருவடிகளில் சரண் புகுந்தவர்கள் பெருமானின் திருவடிகளை உம்மை அணிவிக்கும் போது, அந்த போர்ஷன் இல்லை ஸ்லோகத்தில், நாமெல்லாம் சேர்த்துக்கிறோம். பெருமானின் திருவடிகளை உம்மை அணிவிக்கும் போது உமது மணிகளின் இனியநாதத்தால் செய்யப்பட்ட முழுமையான பிரார்த்தனை வார்த்தைகளின் காரணமாக, அதனால் உம்மால் அடியோங்களுக்கும் தேவையான எல்லா க்ஷேமங்களும் கிட்டாமல் இருக்காது. ந பவதி நன்னு இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு நெகட்டிவ் இங்கே, நல்லா கிட்டாமல் இருக்காது என்பதை அறிந்தவர்களுக்கு தங்களால் அவர்களால் ஆத்ம சமர்ப்பணம் செய்ய தேவையில்லை. அதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிச்சுடலாம். மாதா மஞ்சுஸ்வன பரிணத பிரார்த்தனா வாக்கியபூர்வம் நிக்ஷிப்தாயாம் த்வயி சரணயோः பாதுகே ரங்கபர்த்து த்வயி ஆயத்தம் கிமபி குசலம் ஜானதீனாம் பிரஜானாம் பர்யாப்தம் தத் ந கலு ந பவதி ஆத்மநிக்ஷேப கிருத்தியம். இந்த கடைசி லைனை பர்யாப்தம் தத் ந கலு பர்யாப்தம் தன்ன கலு ந பவதி அப்படின்னு இருக்கும். நாம் தத்து ந கலு ந பவதி ஆத்மநிக்ஷேப கிருத்தியம் அப்படின்னு படிக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.